உனக்கு உன்னையே பிடிக்கலன்னா சில அறிகுறிகள் இருக்கும். அது என்னன்னு சொல்றேன் கேளு. ஒருத்தவங்க உன்னை பத்தி நல்லா சொன்னா உனக்கு சங்கடமா இருக்கும். டக்குன்னு பேச்ச மாத்தி வேற யாரையோ இல்ல ஏதோ லக்கில ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவ. நீ யார்கிட்ட பேசுறியோ அதை பொறுத்து உன் கொள்கை, நம்பிக்கை எல்லாம் மாறும். நீயா ஒரு முடிவு எடுக்க மாட்ட. கண்ணாடி முன்னாடி நின்னா அங்க தெரியறது நீயானே உனக்கு புரியாது. நம்பவே மாட்ட. உனக்கு நீ இல்லாத மாதிரி இருக்கும். உடம்பு இங்க இருக்கும், ஆனா மனசு எங்கேயோ போயிரும். நீ ஒரு வாழ்க்கைய பாக்குற மாதிரி இருப்ப, அதை நடத்துற மாதிரி இருக்க மாட்ட. கஷ்டமான கேள்வி கேட்டா உடனே டாபிக்க மாத்திருவ, இல்ல பதில் சொல்லாமலே எஸ்கேப் ஆயிருவ. உனக்கு என்ன ஃபீலிங் இருக்குன்னு உன்னால சரியா சொல்ல முடியாது. சந்தோஷமா இருக்கியா சோகமா இருக்கியான்னு கூட தெரியாது. உன்னால ஒரு விஷயத்துல கவனமா இருக்க முடியாது. மனசு அலை பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கும். நிறைய மறந்து போவ. சந்தோஷம், துக்கம், ஆச்சரியம்னு எதுவுமே உனக்கு சரியா தெரியாது. இதெல்லாம் உனக்கு இருந்தா நீ உன்னோட உணர்ச்சிகளை கண்டுக்காம ஒளிஞ்சுகிட்டே இருக்கன்னு அர்த்தம். பயந்து ஓடாத, மனசை தளர விடாத. உனக்கு ஒரு ஃபீலிங் வருதுன்னா அதை கவனி, வந்துட்டு போகட்டும்னு விட்டுரு. அதுதான் உன்னை ஃப்ரீயா வச்சுக்கும். இதுதான் வழி. கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிடும். தைரியமா இரு.